Dhanush நடிச்ச வாத்தி அப்படின்ற படத்து மூலமா ஹீரோயினா நடிச்ச மலையாள நடிகை தான் சம்யுக்தா மேனன். இப்போ தனக்கு தெலுங்கு திரையுலகத்துல நடிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமா இருக்கு அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு வயசாகிற சம்யுக்தா மேனன் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல மலையாளத்துல வெளியான பாப்கார்ன் அப்படின்ற மூலமா தான் ஹீரோயினா அறிமுகமானாங்க. தீவண்டி, லில்லி அப்படின்ற படங்கள்ல நடிச்ச மூலமா தமிழ்ல களரி அப்படின்ற படத்து மூலமா தான் கோலிவுட்ல காலடி எடுத்து வச்சாங்க. பீம்லா நாயக் படத்து மூலமா தெலுங்கு திரை உலகத்திலையும் அறிமுகமான சம்யுக்தா மேனன் இப்போ டோலிவுட் இண்டஸ்ட்ரியில தனக்கு நடிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறது ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்க விஷயமா இருக்கு. களரி, ஜூலை காற்றில் அப்படின்னு தமிழ் படங்கள்ல நடிச்சிருந்தாலும் இவங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது என்னமோ வாத்தி படம் தான். அதுவும் அடியாத்தி என்ன ஃபீலு அப்படின்ற பாட்டு மூலமா ரொம்பவே இவங்க பாப்புலர் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஐயப்பனும் கோஷியும் படத்துல தெலுங்கு ரீமேக்கான பீம்லா நாயக் படத்துல பவன் கல்யாண், ராணா டகுபதியோட இணைஞ்சு நடிச்ச Samyuktha Menon two thousand twenty த்ரீல தெலுங்குல ரிலீஸ் ஆன விருபாஷா அப்படின்ற படத்து மூலமா ரொம்ப பெரிய வெற்றியையும் வாங்கினாங்க. இந்த நிலையில தான் தெலுங்கு திரை உலகத்துல நடிக்கிறது தனக்கு மிகவும் சிரமமாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மலையாள படங்கள்ல நடிக்கும்போது மேக்கப் வந்துட்டு அதிகமா தேவையில்லை. பட் தெலுங்குல நடிக்கும்போது காஸ்டியூம் அண்ட் மேக்கப் எல்லாத்தையுமே கரெக்டாக செக் பண்ணணும். அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால நடிக்கிறதுல என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதாவது அவங்களுக்கான ஸ்கிரிப்டை அவங்க மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது சாரி சரியில்லை அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காஸ்டியூமரை வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்துட்டு அதை தான் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியுது, நடிப்பை கான்சென்ட்ரேட் பண்ண முடியலை. இது நடிகர்களால் மட்டும்தான் இந்த ஒரு மன கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியும்.